எயிட் ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேச மக்கள் எல்லோருக்கும்.
வாருங்கள், வணக்கம்.
என்னண்ணா பதினோரு ஸ்பான்சர் காலையில சொல்லி கொண்டிருந்தீர்கள்.
ஓ, அப்படித்தான்
சரியான இது என்ன?
உங்களோட வேலையே இதாக போச்சு. வந்தா இந்த ஓ இவ்வளவு ஸ்பான்சர் அதுதானே பாருங்களேன்.
ஓ நோட் பண்றதான், ஓ நோட் பண்றதானே.
சரி, ஓகே, அதுதானே பாருங்க.
சில பேருக்கு காலை நேரத்தில் ஒரு ஸ்பான்சரே இருக்காது. வேற ரேடியோ.
ஓ, அதையும் நீங்க நோட் பண்றீங்க. எல்லாத்தையும் நோட் பண்றது, நோட் பண்ற ஒரு மனிதனா மாறிட்டீங்க.
அது என்ன விளக்கம், இது என்ன விளக்கம்?
அதுதானே பாருங்களேன்.
இல்ல கேக்குறேன், எனக்கு விளக்கம் கொஞ்சம் குறைவா அதான் கேட்கிறேன்.
அப்படித்தான் இல்லை, அப்படித்தான் அப்படித்தான்.
அது என்ன? இனி இது நம்பர் ஒன் ரேடியோ ஸ்டேஷன், அதிகமா மக்கள் கேட்கறது, தரப்படுத்தல முதல் ரேட்டிங்ல எல்லாம்.
ஆ
அப்ப இங்கதானே கொண்டு வந்து கொடுப்பாங்க காசுகளை.
ஓ, அதான் அப்படி. ஓ ஓ அதுதான் அப்படி.
என்ன அதான் என்ன.
சரி, சொல்லுங்க செய்திகள் எப்படி?
மற்றது நான் நேற்று நிறைய வீடியோக்கள் எல்லாம் பார்த்தேன், பார்லிமெண்ட் ஸ்பீச் எல்லாம். சூடு பறந்ததானால் பறந்ததண்ணா, சிரிப்புகளும் வந்தது இடையிடையே.
ஓ
பாடம் எடுத்தார் இவர் சந்திரசேகர் அமைச்சர். இவருக்கு யாருக்கு நம்மட அந்த வைத்தியர் அர்ச்சுனாவா, ஓ அவருக்கு பாடம் எடுத்தார்.
ஓ ம்
அப்புறம் இஞ்சால ஜீவன் தொண்டமானுக்கு வகுப்படுத்தார்.
ஆ அப்ப கிட்டத்தட்ட ஆசிரியரா மாறிட்டார்
வேண்டாம் சிரிப்பா இருந்தது. அப்புறம் ஜனாதிபதிக்கு இன்னொருத்தர் வகுப்படுத்தார். இந்த எம்பி யாரு, சாமர சம்பத் வந்து இவர் வந்து புதிய ஜனநாயக முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர்.
சாமர சம்பத். சரி.
கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ஒரு சிரிப்பையும் பார்க்கணும்.
ஆ
யாழ்ப்பாணத்துக்கு போனாரா நல்லம்மா நல்லமான கேட்டாரா மக்கள்கிட்ட.
ஆ
ஆனா அரிசி இல்ல, மாவு இல்ல, உப்பு இல்ல, விரைவில் நல்லமா கிடைக்கும் நகைச்சுவையா கொஞ்சம் இதா விமர்சித்திருந்தார்.
<laughs> ஆஹா.
அரசாங்கத்தின் நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க. இந்த சைத்தன்னா எதிர்கட்சி தலைவர் சபாநாயகரை குறுக்கிட்டார். கொஞ்சம் போருங்க கொஞ்சம் போருங்க கொஞ்சம் போருங்க மாதிரி சொல்லியிருந்தார்.
ஓ ஓ
அந்த செய்திகளும் வந்திருக்கு, எல்லா செய்திகளும் முற்பக்கத்துல வந்திருக்கு. நான் பார்த்த செய்திகள்.
ஓ மற்றது ஒரு தமிழ் எம்பி ஒரு ஆள் அவருடைய அந்த கலக செயற்பாடுகளால அவரை வெளியேற்ற வேண்டி வரும் என்றெல்லாம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது.
ஓ ஓ அர்ஜுனா எம்பி. அப்புறம் அர்ஜுனா எம்பி யாழ்ப்பாணத்தில் தெரிவு செய்யப்பட்ட மூன்று கத்தரிக்க கத்தரி தோட்ட விரலிகள் என்று சொல்லியிருந்தார்.
ஓ ஆ
அரசாங்கத்து சார்பாக தெரிவு செய்யப்பட்ட மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவங்க மூன்று பேரும் கத்தரி தோட்ட விரலிகள் என்று சொல்லியிருந்தார்.
சரி சரி
அதெல்லாம் வந்திருக்கு செய்தியில முற்பக்கத்துல எல்லாம் படிக்க போறேன்.
சரி சரி.
சரி, வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்க போறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் இழப்பீடு பெற்ற முன்னாள் எம்பிக்கள் நாற்பத்தி மூன்றின் பேரின் பெயர் விவரங்களை சபையில் வெளிப்படுத்திய அரசாங்கம் என்கிற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகை முற்பக்கத்துல வந்திருக்குன்னா.
அப்ப என்னடா, இப்ப சாதாரணமாக யாருக்காவது நஷ்டஈடு வழங்க வேண்டி வந்தா சாதாரணமான ஒரு குடிமகன் நஷ்டஈடு தொகையை பெறுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுவான்.
ஆ
அது மட்டும் இல்லாமல் கிடைக்கிற எதிர்பார்க்கிற தொகை கிடைக்குமா?
ஆ
ஆஹ் அப்படி இருக்கும்போது இங்க என்ன இவ்வளவு லட்சங்களையும் கோடிகளையும் அள்ளி கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு தான் அரசாங்கம் கடுமையான குற்றச்சாட்டை பதிவு செய்தது நேற்று பார்லிமெண்டத்துல.
ஆ ரைட், அப்படி ஒரு இது ஒன்று வந்திருக்கு. சட்டம் அதிபரை வீடு செல்லுமாறு கோரி கொழும்பில் ஆர்ப்பாட்டம் அண்ணா. Justice for Lasantha A G go home என்று பேனரெல்லாம் போட்டு நேற்றைய தினம் ஊடகவியலாளர்கள் இந்த ஊடகவியலாளர் தெரிந்த லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களின் மூவரை பிடிப்பதாக செய்தி நேற்றும் படிச்ச நான்.
விடுவி விடுவிப்பதற்கு பரிந்துரை செய்திருந்தார் சட்டமா அதிபர்.
பரிந்துரை செய்யப்பட்டதோ. எனவே அதை கண்டிச்சு நேற்று ஊடகங்களால கொஞ்சம் பேர் ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க.
எனவே ஓ சட்டமா அதிபரை பதவி விலக்க வேண்டும் என்றெல்லாம் கோரிக்கை விடுத்தார்கள்.
ஓ, இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போன நாடாளுமன்ற உறுப்பினரையும் திருத்தியிருந்தாங்க.
ஓ
நீங்க சந்தர்ப்பவாதிகள் போங்க, இவரை பற்றி பாராளுமன்றத்தில் பேசல கீசல அப்படின்னு சொல்லி எதிர்ப்பை வெளியிட்டாங்க.
ம் ஓ கடைசியில் அங்கே வந்து வெளியேற வேண்டிய நிலைமை ஏற்பட்டது.
அந்த செய்தியை நாங்க பார்த்தோம், வீடியோக்களும் பார்த்தோம் நாங்க.
மற்றது இந்த பரபரப்புகளுக்கு பிறகு ஜனாதிபதியும் சட்டமா அதிபரை அழைத்து விளக்கம் கேட்டாராம், ஏன் என்னத்துக்காக அப்படி பரிந்துரை செய்தீங்கள் என்று.
ஆ ஆ அப்படியே அந்த செய்தியும் வந்திருக்குதுண்ணா.
சரி, அடுத்து.
சட்டமா அதிபருக்கு எதிராக குற்றப்பிரேரணை நிறைவேற்றுங்கள், பிரதமருடன் லசந்தவின் மகள் அஹிம்சா கடிதம் மூலம் வலியுறுத்தி இருக்கிறாங்கண்ணா.
ஆஹா ம்
அவங்களோட டாக்டர் பேச்சுவார்த்தைகளை சீர்குலைக்க வேண்டாம் தலதா அத்துக்குரல கோரிக்கை விடுத்திருக்கிறாங்கண்ணா.
ஓ குழப்புறாங்களாம் சில பேர்.
குழப்புறாங்களாம் என்ன?
அதாவது எந்த பேச்சுவார்த்தை என்றால் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றாக இணைக்கிறது.
ஆ தெரியும் தலதா அத்துக்குரலுக்கு பெரிய பதவி ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஓம் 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 ஓம்
ஐக்கிய தேசிய கட்சியோட பொதுச் செயலாளர் அவங்க, விளங்குதோ?
ஓ ஓ ஓ
எனவே அவர் சொன்ன செய்தி வந்திருக்கிறது. சட்டமா அதிபருடன் ஜனாதிபதி சந்திப்பு, லசந்த படுகொலை வழக்கு விவகாரம் தொடர்பில் ஆராய்வு என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. இந்த குடிநீர் சுத்திகரிப்புக்கான குரோமியம் மூலப்பொருளின் அளவு அதிகரிப்பு, புற்றுநோய், நீரிழிவு, தோல் நோய் ஏற்படும் அபாயம் சபையில் எதிர்க்கட்சி அறிவிச்சிருக்கிறாங்க. பாத்தியோட அதுவும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் தான் இது. பச்சை அரிசி இருநூற்றி இருபது ரூபா, நாட்டு அரிசி இருநூற்றி முப்பது ரூபா, சம்பா இருநூற்றி நாற்பது, கீரி சம்பா இருநூற்றி அறுபது. அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையில் மாற்றமில்லை, வர்த்தகம் உணவு பாதுகாப்பு அமைச்சர் சபையில் அறிவிச்சிருக்காருண்ணா.
ஓ இப்ப அரிசிகளுக்கு அரிசிக்கெல்லாம் இந்த மாதிரி விலைகளை வந்து இவங்க கட்டுப்பாட்டு விலையை அறிவித்திருக்கிறார்கள்.
ஆ
ஆனா இதே முன்ன இவர்கள் அரசாங்கத்துக்கு வர முதல், ஆட்சிக்கு வர முதல், இதென்ன அரிசி இவ்வளவு விலையா இருக்கு, நூற்று ஐம்பது ஐம்பது ரூபாய் குறைவாக வழங்க முடியும் என்றெல்லாம் சொன்னவர்கள் தான் என்ற விஷயங்களை தான் பாராள பாராளுமன்றத்தில் எல்லாரும் சுட்டி காட்டுறாங்க.
ஆ ஆ சுட்டி காட்டி
அன்று அப்படி இன்று இப்படி, அப்படி இருந்தவர்கள் இன்று இப்படி ஆயிட்டார்கள் என்று.
அதானே என்ன? ஆ அந்த மாதிரி பாதுகாப்பு கோரிய மகிந்தவின் மனு ஆட்சேபனைகளை முன்வைக்க அவகாசம் பெற்று சட்டம் அதிபர் சரியும் வந்து கிடக்கிறது.
ஆ
இந்த நடுவே பாய வேண்டாம் என்று பிரதி சபாநாயகர் கூறிய சஜித் ஆளுங்கட்சியின் கடும் எதிர்ப்பினால் சொல் சொல் வந்து வாபஸ் பெறப்பட்டது.
ஆ ஆ ஆ
ரைட்டோ. மூன்று கத்தரி தோட்ட விரலிகளை யாழ் மக்கள் தெரிவு செய்து விட்டனர். சபையில் அர்ச்சுனா எம்பி தெரிவிப்பு, என்னை அச்சுறுத்த நினைப்பது நகைச்சுவை என்கிறார் என்ற செய்தியும் வந்திருக்கின்றன. அதே மாதிரி மாணவி வித்யா படுகொலை விவகாரம், குற்றவாளிகள் மேன்முறையீட்டை விசாரிக்க திகதி குறித்து நீதிமன்றம் நீதிமன்றம் திகதி குறித்திருக்கின்றன. ஆகஸ்ட் இருபத்தைந்து மேன்முறையீட்டை விசாரிக்க திகதி குறிச்சிருக்கிறாங்க. சபையிலிருந்து வெளியேறுவேன் அர்ச்சுனாவை எச்சரித்த பிரதி சபாநாயகர். சபையிலிருந்து வெளியேற்றுவேன் பிரதி சபாநாயகர் இருக்கிறார் தானே, அவர் அர்ச்சுனாவை பார்த்து எச்சரித்திருக்கிறார்.
ஓ அதாவது இந்த பாராளுமன்றத்தில் இருக்கிற பாதுகாப்பாளர்கள் இருக்கிறாங்க தானே, அவர்களை வைத்து உங்களை வெளியேற்ற வேண்டி வரும், இப்படியே குழப்பிட்டு இருந்தீங்களா என்று சொல்லப்பட்டது.
ஆ ஆ ஆ ஆ ரைட் ஓகே. இந்த படக்கல சேவிதர்களை கொண்டுதான் வெளியேற்றுவாங்களா.
ஓ ம்
மற்றது ஆளுந்தரப்பு எம்பிக்கள் பலர் பதவி விலகுவர், ஹெக்டர் அப்புகாமி தகவல் தெரிவிச்சிருக்கிறார் அண்ணா. தோட்ட தொழிலாளர்கள் குறித்து பேச ஜீவனுக்கு அருகதை இல்லை, அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வாக்குவாதம். சபையில இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை ஒன்று போனது.
ஆ. ஓ
அப்ப டக்குண்டு இட நடுவே எழுந்து அப்படி பேசக்கூடாது, உங்களை நான் கௌரவத்தோடு கண்ணியத்தோடு மரியாதையா சொல்றேன், அப்படி பேசக்கூடாது. அதை நீங்க அதானே உங்களை நான் தோட்ட அந்த மக்கள் மலைய மக்கள் உங்களை கைகளை விட்டுட்டாங்க, நாங்க இருக்கிறோம் தோட்ட தொழிலாளர்களை பாக்குறதுக்கு ரெண்டு சந்திரசேகர் ஜீவன் தொண்டமானுக்கு சொன்னார்.
ஓ ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ
ஆஹ் உங்களை கைகளையும் விட்டுட்டாங்க, நாங்க இருக்கிறோம் அவங்கள பார்த்துக் கொள்றோம். நீங்க அவங்கள நீங்க பேச தொழிலாளர் தோட்ட தொழிலாளர் குறித்து நீங்க பேசுவதற்கு உங்களுக்கு அருகதை இல்லை என்று அப்படி சொல்லிவிட்டார். ஆஹ் அதே மாதிரி இங்கே அர்ஜுனா எம்பிக்கும் பாப்படுத்தார் இவர் சந்திரசேகரன்.
ஆ ஆ ஆ
ஒரே ஜோக்கா தான் கிடக்கு. இந்த அவங்களோட டிலான யார் பேசுற பகுதியில் போகும் ஒரே நகைச்சுவை தான், காமெடி தான், ஜோக்கு தானே.
அதுதானே பாரு.
ம் தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிப்போம்.
ஓ ஓ ஓ
இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக மே ஒன்பது போராட்டத்தில் எரிந்த வீடுகளுக்காக நூற்றி இருபத்தி ரெண்டு தசம் நான்கு ஒரு கோடி ரூபாவை பெற்ற நாற்பத்தி மூன்று அரசியல்வாதிகள் என்கிற செய்தியிலையும் வந்து கிடக்கணும். மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களின் பின்னால் இருந்தவர்களின் விவரமும் விரைவில் வெளியிடப்படுமாம். ஆளுங்கட்சி பிரதம கொறடா நலிந்த ஜெயதிஸ்ஸ கூறிய செய்திதான் அந்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியா வந்து கிடக்கு.
ஓகே.
அதே மாதிரி ஜனாதிபதியும் சிஐடியினரும் முட்டாள்களாம் பிள்ளையான் தெரிவிச்சிருக்கிறார்.
ஆ
ஓ முட்டாள்களோ ஒன்றும் ஜனாதிபதியும் சிஐடி அவர் சொல்லி இருக்கிறாரா?
இல்ல, அவர் சொல்லியிருக்கார், அவர் சொல்லியிருக்கார். ஆ ஆ ஆ ஆ ஓ
அதான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், அவர்கிட்ட கேட்கணும் என்ன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை அசாத் மௌலானா இலங்கை வருகிறாராம்.
ஓம் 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 ஓ ம்
இலங்கை வருவார் ஆச்சரியக்குடன் ஆச்சரியக்குறியுடன் செய்தி வந்திருக்குது. அரிசி தேங்காய் மீனை வடகிழக்கு வழங்குமாம் ஸ்ரீநாத் எம்பி கூறுகிறார்.
ஓ என்னடா வளமான பிரதேசம் அப்படின்னு சொல்லி அந்த செய்தி வந்திருக்கு.
ஆ ஆ இஸ்லாமிய நூல்களின் இறக்குமதிக்கு தடையா இல்லை என்கிறார் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ஓ
மாவையின் வீட்டில் போலீசார் விசாரணையா விசாரணையாம். உப்பின் விலை உயர்ந்ததாம். உப்பட விலை எவ்வளவு ஒண்ணா?
ஓ அது அதையும் கேட்குறீங்க நீங்கள். உப்பின் உப்பெல்லாம் இறக்குமதி செய்யற மாதிரி நாடாங்கிற நாடு.
அதானே
ஆனா இப்ப உப்பையும் இறக்குமதி செய்ய வேண்டி வந்துட்டுது.
அதான் சொல்லியிருக்காங்க. அரசுக்கு இது தேனிலவு காலமா, பத்து மாதத்துக்கு பின் பொறு பொறு கிடைக்குமா என்ற செய்தி வந்து கிடக்கு.
ஓ யார் சொல்லியிருக்கிறது அப்படி? திருமணத்தின் போது இந்த திருமணம் செய்த உடனே தேனிலவு காலம் என்ற காலம் இருக்குதானே, அந்த காலத்துல வந்து கணவன் மனைவியும் சந்தோஷமாக சுற்றி திரிவார்கள்.
ஓஹோ ஓ
அது பிறகுதான் போக போக பிரச்சனைகள் அவர்களுக்கிடையில வர ஆரம்பிக்கும் என்று சொல்வார்கள்.
வெடிக்கு வட்டு செய்தி வந்திருக்கு.
அந்த மாதிரி இது வந்து அரசாங்கத்தின் தேனிலவு காலம் என்று யார் சொன்னது?
சொன்னால சொல்லுவோமா?
ஆ
சொன்னால சொன்னா போதும். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற இதுலதான் தெரிவிச்சிருக்கிறார் ராதாகிருஷ்ணன்.
ஆ
ராதாகிருஷ்ணன் எம்பி சொல்லி இருக்கிறார் என்ன, விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் உண்மையை தெரிவித்த அமைச்சராம் அரிசி விலையை அதிகரித்தால் கடும் நடவடிக்கை எடுக்காங்களாம்.
சரி சரி சரி. ஓ என்ன உண்மையாம் இப்ப கொள்கலன்கள் சம்பந்தமா என்ன உண்மையாம்?
விடுவிக்கப்பட்ட கொள்கலன் உண்மையை தெரிவித்த அமைச்சராம் அண்ணா.
ஆ ஆ
விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் சட்டவிரோதமான என்று அப்படின்னு சொல்லி மனித பாவனைக்கு உதவாத பொருட்களோ இருக்க முடியாது என்ற திருப்தி ஏற்பட்டதன் பின்னரே குறித்த குழு ஒன்று கொள்கலன்களை விடுவிக்க தீர்மானித்ததாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் ஹர்சன சூரிய பெரும தெரிவிச்சிருக்கார் அண்ணா.
ஆ ஆனா சோதிக்கல, பரிசோதிக்கல, செக் பண்ணலன்று தானே குற்றச்சாட்டு முன் வைக்கப்பட்டது.
ஓ இல்ல, எல்லாம் அது சோதனைக்கு பின்புதான் விடுவிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கேன்.
இல்லாட்டி ஒரு நம்பிக்கையின் மூலமாகவா, இல்ல நல்லதுதான் இருக்கும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் அனுப்பப்பட்டதா?
ஆ என்னன்னு தெரியலன்னா, எனவே இப்படி கொழும்பு துறைமுகம் ஊடாகத்தான் இந்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கேன்.
ஆஹா.
ம் ரைட். அடுத்ததாக நாங்க உப்பின் விலை உயர்ந்தது அந்த செய்தி பார்த்தாச்சு. ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட வைத்தியர்கள் வெளியேறுவர், ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டோர் வெளியேறி விட்டு செய்தியும் வந்து கிடக்கு. நாட்டில் ஏற்பட்டிருக்க இந்த நிலவும் பொருளாதார சிக்கல்கள் காரணமாக
ஓ, பொருளாதார சிக்கலும் மற்றது அரசியல் ஸ்திரத்தன்மை அற்ற நிலைமையாம்.
ஓ
அப்ப இந்த அரசியல் ஸ்திரத்தன்மையற்ற நிலைமை அப்படின்றது பாருங்க எவ்வளவு காலமா தொடர்ந்து தொடர்ந்து என்ன அதை பற்றி உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டியிருக்கே பாருங்களேன்.
தொடர்ந்து வந்து கொண்டுதானே கிடக்குது என்ன.
இப்ப புதிய அரசாங்கம் வந்திருக்கு, அப்ப இன்னும் அந்த அரசியல் ஸ்திரம் அப்படின்றது நாட்டுல ஏற்படாது இருக்கு அப்படின்றது பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயம் தானே.
ஓ கவலைக்குரிய விஷயமா தான் கிடக்குது என்ன.
ஓ
சரி அண்ணா, அப்ப நான் போட்டு வரேன்.
நன்றி.
இனி திங்கட்கிழமை சந்திப்போம்.
Okay, பாய்.
Bye, tata.
Paper படியன் போறா.